ஹாய் செல்லக்குட்டீஸ், ஈஸியான டேஸ்டியான பச்சை pattani kuruma செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையுமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. 8 மணி நேரம் பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கேஸ் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. அதில் வந்து குக்கரை வச்சுக்கிட்டு குக்கரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடானதுக்கு அப்புறமா அதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு பிரியாணியில் இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்ந்து அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமாட்டு நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காய பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா அந்த எண்ணெயில் வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. அதோட பச்சை வாசனை போய் லேஸ் கோல்டன் கலரில் வந்து ஆகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி பேஸ்ட்டையுமே வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. எப்போவுமே வந்து தக்காளி வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சளவு சால்ட் வந்து சேர்த்தோம்னா சீக்கிரமாகவே வதங்கிருங்க. ஸோ அதனால கொஞ்சோண்டு உப்பும் வந்து நம்ம அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கிரும். நல்லா அது வதங்கி பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா அது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் இவ்வளோத்தையும் போட்டு நல்லா அந்த தக்காளி வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டுக்கணுங்க. எல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதங்கி அது சுருண்டு வரக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய பட்டாணியை வந்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டாணியை வந்து அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அது வரைக்கும் நல்லாவே நம்ம வந்து வதக்கி எவ்வளோ தூரம் வதங்கி விட்டுறோமோ அவ்வளோ தூரம் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல பட்டாணி விழுது, அந்த பட்டாணி விழுதும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டாணி விழுது நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் வந்து க்ரீமியான அந்த குருமா வந்து கிடைக்குங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம அரைச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதுவுமே வந்து அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியுமே இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அப்புறம் வந்து நம்ம குருமாக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுங்கிறத பார்த்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ மிக்ஸ் பண்ணணுமோ அவ்வளோ தூரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம குருமாக்கு தேவையான அளவு உப்புமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து நமக்கு காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு ஒரு சிம்மில் வச்சு 2 விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க.
ரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறமே தானாக வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகுறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா அவ்வளோ டேஸ்டியான கம கமன்னு pattani kuruma ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணோடனே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சுங்க. இன்னும் நம்மளுக்கு வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். அதே போல் கருவேப்பிலையும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப மணமாகவே இருக்கும். இந்த பச்சை pattani kuruma வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. என் பொண்ணு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் நிறைய வரும். நம்ம சேனலில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் செல்லக்குட்டீஸ், பாய்.